Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் பாலக்கரை காய்கறி மார்க்கெட்டுங்க. இந்த காய்கறி மார்க்கெட்லேருந்து நியர்பைல இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பாலக்கரை கருப்பூர் மெயின் ரோட்டு அருகில் இருக்குதுங்க. இந்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதிலாம் இருக்குதுங்க. இது ரிவர் சைடு நகரில் தாங்க இருக்குது இந்த பிளாட்டு. இந்த நகர்லேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலர்விழி நகர், காவேரி நகர் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த பிளாட்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மென்ஸ் காலேஜி, பாலக்கரை காய்கறி மார்க்கெட்டு, கோர்ட்டு, ஜிஹெச் எல்லாமே இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் ஐம்பது அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மனைங்க, ஈஸ்ட் ஃபேஸுங்க. இதுதாங்க பிளாட்டு. இந்த பிளாட்டோட பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவாங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. ரிவர் சைடு நகரில் தாங்க இருக்குது இந்த பிளாட்டு. இந்த பிளாட்டை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.